இந்தியாவில் முதல் முறையாக நடத்தப்படும் ஆசிய அலைச்சறுக்கு சாம்பியன்ஷிப் போட்டி தமிழ்நாட்டில் ஒரு சமுதாயத்திற்கே வாழ்வாதாரமாக திகழ்கிறது. ஒரு விளையாட்டு ஒரு சமூகத்தை எப்படி மாற்றி அமைக்கும், விரிவாக விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
மூன்று பக்கம் கடலாலும் ஒரு பக்கம் நிலத்தாலும் சூழப்பட்ட தீபகற்ப நாடுதான் இந்தியா. ஆனால் இந்தியாவில் இருந்து ஒலிம்பிக்கில் நீச்சலில் பதக்கம் வெல்வது இன்றும் எட்டாக்கனி. ஒலிம்பிக் நீர் விளையாட்டின் ஓர் அங்கமான அலைச்சறுக்கில் இந்திய வீரர்கள் பதக்கத்தை நோக்கி சாதனை பயணத்தை தொடங்கியுள்ளனர். அதற்கு ஒரு வாய்ப்பாக இந்தியாவில் முதன் முறையாக ஆசிய அலைச்சறுக்கு சாம்பியன்ஷிப் போட்டி மாமல்லபுரத்தில் ஆகஸ்ட் மாதம் நடைபெறவுள்ளது. இதில் பதக்கம் வென்றால் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள ஆசிய விளையாட்டுப் போட்டிக்கு தகுதி பெறலாம். அதிலும் பதக்கம் வென்றால் இரண்டாயிரத்து இருபத்தெட்டு ஒலிம்பிக் போட்டிக்கு முன்னேறலாம். அங்கேயும் பதக்கம் வென்றால் இந்தியாவின் தேசிய கொடியை உயரே பறக்க விடலாம். இதனால்தான் இந்த தொடர் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது. ஒலிம்பிக்கில் இடம் பிடித்துள்ள அலைச்சறுக்கு விளையாட்டிலும் தமிழ்நாட்டில் உள்ள மீனவ சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் அசத்தி வருகின்றனர். சிறு வயது முதல் இங்கேயே அலையில் ஆட்டம் போடும் வீரர்களுக்கு போட்டியும் இங்கேயே அமைந்திருப்பது சாதிக்கத் துடிக்கும் எண்ணத்திற்கு மேலும் வலு சேர்த்துள்ளதாக தமிழ்நாடு வீராங்கனைகள் மகிழ்ச்சியடைகின்றனர்.
ஹோம் டவுனில் நடக்க, எங்கள் ஊரில் நடக்கிறது கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது. ஏன்னா நான் இங்கே தான் சர்ஃப் பண்ணேன், இங்கே தான் எல்லாமே கற்றுக்கிட்டேன். ஸோ அது ஒரு அட்வான்டேஜாக இருக்குது.
இந்த தொடரில் இந்தியா, ஜப்பான், சீனா உள்ளிட்ட இருபது ஆசிய நாடுகளைச் சேர்ந்த நூற்று ஐம்பது அலைச்சறுக்கு வீரர்கள் பங்கேற்று பல பரீட்சை நடத்தவுள்ளனர். இதில் இந்திய அணியில் உள்ள பன்னிரண்டு வீரர்களில் எட்டு பேர் தமிழர் என்பது கூடுதல் சிறப்பாகும். தமிழ்நாட்டில் அலைகள் நன்றாக மேலெழும்பி வருவதாகவும் அலைச்சறுக்கு செய்வதற்கு மிகவும் ஏதுவாக இருப்பதாகவும் வெளிநாட்டு வீரர்கள் மகிழ்ச்சி அடைகின்றனர்.
Really enjoying the wave. The waves are beautiful. The, the place is really nice. The culture is, uh, is nice to discover as well. We're excited, super happy with the waves and can't wait to get more and uh, get to know the culture more as well.
கடலும் கடல் அலையும் மீனவர்கள் வாழ்க்கையின் ஓர் அங்கமாக திகழ்கிறது. அந்த அலையில் சறுக்கி விளையாடுவது என்பது அவர்களுக்கு கைவந்த கலையாகும். அவர்களின் திறமையை முறையாக நெறிப்படுத்தி சர்வதேச தரத்தில் உயர்த்தினால் ஒலிம்பிக்கில் இந்தியாவிற்கு பதக்கம் நிச்சயம். ஒலிம்பிக்கில் மீனவ கிராமத்திலிருந்து ஒருவர் பதக்கம் வென்றால் அந்த சமூகத்தின் மாற்றம் அங்கிருந்து விதைக்கப்படும் என்பதே கள யதார்த்தம்.
அலை சறுக்கு இது வெறும் விளையாட்டு மட்டுமல்ல, தமிழக மீனவ கிராம மக்களின் வாழ்வாதாரம். ஒலிம்பிக்கில் நீர் விளையாட்டில் சாதிக்காத இந்தியாவை தலைநிமிரச் செய்யும் முக்கியமான விளையாட்டும் கூட. திறமையான மீனவர்களை அடையாளம் கண்டு முறையான பயிற்சி வழங்கினாலே இந்தியாவின் கொடி ஒலிம்பிக்கில் உயரே பறக்கும். News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருணுடன் செய்தியாளர் லிபிகா பழனிவேல்.